السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يحب كل خوان كفور. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய மோசடிகள், மோசக்கார வேலைகள், இப்படி நன்றிகட்டத்தனமாக சில வேலைகளை செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல ஹவ்வானின் கஃபூர். நம்பிக்கை மோசம் செய்பவர்களையும் நன்றிகட்ட மோசக்காரர்கள் எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிப்பதில்லை என்பதாக திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான் இல்லாமல் அல்லாஹ். பொதுவாக நாம் வாழும் இக்காலகட்டத்தில் ஏமாற்று, பொய், பித்தலாட்டம், மோசடி என எவ்வளவோ பாவமான செயல் மலிந்து கிடக்கும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம். இது போன்ற பாவ செயல்கள் நாம் சுவனம் செல்ல தடையாக உள்ளதாகவும், அவ்வாறு மோசடியின் மூலம் வரும் பொருள் நரக நெருப்பாகும் என்பதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்றின் மூலம் நமக்கு உபதேசிக்கின்றார்கள். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில், சஹீஹ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஹைபரை வெற்றி கொண்டோம். அப்படி ஹைபர் போர்ல வெற்றி கொண்ட பொழுது நாங்கள் தங்கத்தையோ வெள்ளியையோ போர் செல்வங்களாக நாங்கள் என்ன செய்யல, பெறல. மாடு, ஒட்டகம், வீட்டு பொருட்கள், தோட்டங்கள் இது போன்றவற்றையே நாங்கள் என்ன செஞ்சோம், போர் செல்வங்களாக பெற்றிருந்தோம். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மதீனாவிற்கு அருகிலுள்ள வாதில் குரா என்னும் இடத்தை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிதாம் எனப்படும் ஓர் அடிமையும் இருந்தார். அவரை பனு லிபாப் குலத்தாரில் உள்ள ரிஃபாத் இப்னு ஸைத் என்ற ஒருவர் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அடிமை என்ன செஞ்சாங்க, அன்பளிப்பாக வழங்கியிருந்தார்கள். அன்பளிப்பாக அந்த அடிமை என்ன செஞ்சிருந்தாங்க, ரிஃபாத் இப்னு ஸைத் அவங்க வழங்கியிருந்தாங்க. அப்படி வழங்கியிருந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிவிகையை அந்த அடிமை இறக்கி கொண்டிருந்த பொழுது எங்கிருந்தோ வந்த ஒரு அம்பு என்ன செய்கின்றது, அவரின் மீது, அந்த அடிமையின் மீது பாய்ந்து விட்டது. உடனே மக்கள்லாம் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அவருக்கு இறை வழியில் உயிர் நீத்த நன்மை, உயிர் தியாகம் செய்த பேர் அவருக்கு கிடைத்து விட்டது, நன்மை கிடைத்து விட்டது என்பதாகவெல்லாம் அந்த அடிமையை பற்றி என்ன செஞ்சாங்க, புகழ்ந்து பேசி கொண்டிருந்தாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, அவ்வாறு கிடையாது, நீங்க எண்ணுவது போன்று கிடையாது. என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக போர் செல்வங்கள் பங்கிடப்படும் முன்பாக அவர் ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டார். அதுவே அவருக்கு நரக நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கின்றது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு மனிதர் ஒருவர் என்ன செஞ்சாங்க, ஒரு சஹாபி ஒரு செருப்பு வாரையோ அல்லது இரண்டு செருப்பு வாறுகளையோ கொண்டு வந்து, இது போர் செல்வங்கள் பங்கிடப்படுவதற்கு முன்பாக நான் எடுத்துக்கொண்ட பொருள் என்று சொன்னார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது சாதாரண செருப்பு வார் அல்ல, இதனை திருப்பி தராமல் நீங்கள் இருந்திருந்தால் இதுவே நரகத்தின் செருப்பு வார் அல்லது இரண்டு செருப்பு வார்களாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹே புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, வாழும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு மோசடியான பித்தலாட்டங்கள் செய்யக்கூடிய, இன்னும் சொல்லப்போனா பொய், ஏமாற்று, இது போன்ற காரியங்களில் ஈடுபடுவதை விட்டும் நம்முடைய செயல்பாடுகளை நாம் என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தவிர்த்து கொண்டால் நமக்கு சொர்க்கத்தை அல்லாஹு தாலா வாஜிபாக்கி விடுவான். இல்லை என்றால் இந்த செயல்களை நாம் கையில் எடுத்துக்கொண்டால், இந்த தவறான வழியில் நாம் நம்முடைய செயல் ஆகிவிட்டால் அதுவே சொர்க்கம் செல்ல தடையாக ஆகிவிடும். அது மட்டுமல்லாது அதுவே நாம் எதை மோசடி செய்து எடுத்துக்கொண்டோமோ அது சிறிய பொருளாக இருந்தாலும் சரி, அது தண்டனைக்குரிய பொருளாக மாறி நம்மை சீண்டக்கூடியதாக, அதுவே நமக்கு நரக நெருப்பாக மாறக்கூடிய அளவிற்குண்டான ஒரு செயல்பாடு என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்களே. ஆனால் அன்றாட நம்ம ஒவ்வொரு விஷயத்திலும் ஹலால் ஹராம் பேணி, இது நமக்கு ஆகுமாக்கப்பட்டதா, இது ஆகுமாக்கப்படவில்லையா என்பதை சிந்தித்து அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் ஹலாலாக்கி இருக்கிறானோ அதை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்யணும், இந்த உலகத்திலேயே சுவனத்தை தேடிக்கொள்ளக்கூடிய நன்மைகளின் பக்கம் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் தான் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை இறைமறையாம் அல் குர்ஆன் நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட மோசடியான செயல்களை விட்டும், பித்தலாட்டங்களை விட்டும், பொய் மற்றும் இது போன்ற தவறான செயல்களின் பக்கம் ஈடுபடுவதை விட்டும் நம்முடைய உறுப்புகளையும் நம்முடைய நாவுகளையும் நம்முடைய செயல்பாடுகளையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து எல்லாமல்ல அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.